ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். ஹேர் டை பொடி அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? கண்டிப்பாக நம்பவே மாட்டீங்க. வெறும் பொடி தாங்க இது. ஆயில் எதுவுமே சேர்க்கல, அலோவேரா ஜெல் எதுவும் சேர்க்கல. வெறும் பொடியை வச்சு இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை பொடி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டை பொடியோட வேறு எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேணாம், அப்படியே ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ரெடி பண்ண உடனே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு என்னுடைய கை வந்து கருகருன்னு இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் எவ்வளோ வாஷ் பண்ணாலும் போக மாட்டேங்குது பாருங்கள். நல்லா பெயிண்ட் மாதிரி கையில் வந்து பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணே மூணு பொருள், அதாவது கருவேப்பிலையோட ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ஒரு அமேசிங்கான ரிசல்ட் கொடுத்துருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படின்றது உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இரும்பு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். இப்போ கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் இதில் என்ன நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னா கருவேப்பிலை தான் ஆட் பண்ண போகிறோம். இந்த கருவேப்பிலையோட ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும் ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள். இந்த கருவேப்பிலையோட அந்த பொருளை சேர்த்து நீங்கள் ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், அமேசிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லை, இது வந்து ஹேர் டை பொடி தான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம ஆயிலெலாம் மிக்ஸ் பண்ணவே தேவையில்லை, அப்படியே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வறுபட்டோடனே நம்ம என்ன பண்ணலாம்னா, அடுத்து வந்து இதில் சேர்க்க போகிற முக்கியமான பொருள் என்னென்னா கடுகு தாங்க. இந்த கடுகை வந்து நல்லா ஒரு 2-3 ஸ்பூன் இருக்கும் இந்த கடுகு. இதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கடுகும் இன்னொரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம் இல்லைங்களா, அந்த பொருளும் ஒரே அளவில் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி கருவேப்பிலைக்கு ரெண்டுமே ஒரே அளவில் எடுத்துக்கோங்க. அளவுகள் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம இந்த கடுகை வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் லைட்டாக வறுபடட்டும். பாருங்க, கொஞ்சம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து நம்ம சேர்க்க போகிற முக்கியமான பொருள் என்னன்னா கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தை நம்ம சேர்க்க போகிறோம். நம்ம எவ்வளோ கடுகு எடுத்தோமோ அதே அளவு கருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. அளவுகள் ரொம்ப முக்கியம். இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் ரெடி பண்ணாதான் உங்களுக்கு நல்லா வந்து பிடிக்கும் உங்கள் முடியல. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ண வேண்டாம், அப்புறமேட்டு ஆயில் எதுவுமே யூஸ் பண்ண வேணாம். நீங்கள் ரெடி பண்ண உடனே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த 3 பொருள் மட்டும்தான் இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம், வேறு எதுவுமே கிடையாதுங்க.
கடுகு வந்து நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகணும். அதே மாதிரி கருவேப்பிலையும் பிளாக்காக சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஹீட்லேயே இது என்ன நல்லா வந்து கருகி வந்துடும். இப்போ ரொம்ப புகைய ஆரம்பிச்சிருச்சு, அதனால் நான் ஆஃப் பண்ணிட்டேன். இதை நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம அரைச்சி எடுக்கணும். சூட்டோட போட்டு அரைச்சிடக்கூடாது. இப்போ இந்த பொடியை வந்து இந்த மாதிரி தட்டில் வந்து கொட்டிடலாம். ஏன்னா அதுலேயே வச்சிங்கன்னா உங்களுக்கு ஆறாது, ரொம்ப நேரம் ஆகும். இப்படி கொட்டி விட்டோம்னா அது பாட்டுக்கு ஆறிடும். கொஞ்ச நேரம் விட்டு நம்ம ஆறிடும், அப்புறம் எடுத்து அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் சலிக்கவே தேவையில்லை, ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லாவே அரைபட்டுரும். உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லா நைஸாக வந்துடும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், சொன்னால் நம்ப மாட்டீங்க எந்த அளவுக்கு வந்து பிடிச்சிருக்கு பாருங்கள். மிக்சியில் ஜாரில் அந்த அளவுக்கு நல்லா பிடிச்சிருக்கு ஓரத்துலலாம். இதை வந்து ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான ஹேர் டை பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதில் நீங்கள் எதுவுமே ஆட் பண்ண வேணாம், அப்படியே நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு ஒரு அருமையான ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நான் என் கையில் அப்ளை பண்ணி காட்டுறேன் எந்த அளவுக்கு நமக்கு வந்து கையில் வந்து பிடிக்குது அப்படின்ட்டு. கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா ஒரே மாதிரி பெசரி விட்டுருங்க. ஏன்னா கட்டி இருக்கிறதுனால, சாரி ஆயில் பசை இருக்கிறதுனால எல்லாம் கட்டி கட்டியாக இருக்குது. நல்லா உதுத்து விட்டுடலாம். ஏன்னா நம்ம சலிச்சோம்னா எல்லாம் உதிரி மாதிரி வந்துடும். ஆனால் சலிக்காதனால கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்க தான் செய்யும். அங்கே பாருங்கள், என் கை பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்கு. இது சுத்தமாக போகாதுங்க, அந்த அளவுக்கு நல்லா பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், இப்படியே நம்ம ஹேரில் ஒயிட் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் வேறு எதுவுமே அப்ளை பண்ண வேண்டாம். உங்கள் ஹேரில் இதை ஒன்றை மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு தாராளமாக எங்கேயும் போகிறதா இருந்தால் நம்ம வெளியில் கிளம்பிக்கலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டைன்னு சொல்வேன். இப்போ நல்லா பெசரி விட்டாச்சு. என் கை பாருங்கள் எந்த அளவுக்கு என் கையில் பிடிச்சிருக்கு பாருங்கள். என்னதான் தேய்ச்சாலும் கூட போக மாட்டேங்குது பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா பிடிச்சிருக்கு. எப்படி பிடிக்குது பாருங்கள். நம்ம முடியிலையும் நல்லாவே பிடிக்கும்.
இப்போ இதில் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆயில் வந்து இதில் சேர்த்துக்கலாம். அப்படி தேவையில்லை அப்படின்னா தாராளமாக இதை மட்டுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு பிளாக்காக இருந்தால் போதுமே ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு. ஒரு டூத் ப்ரஷ் வச்சு நீங்கள் தாராளமாக உங்களுடைய வெள்ளை முடிகளில் நீங்கள் இதை அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அருமையான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். வேறு எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். இப்போ உங்களுக்கு நான் ஒரு ஆயிலில் வந்து இதை மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். அப்படின்னு கூட நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அது என்ன ஆயில்ன்றதை பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் நம்ம ஒரே ஒரு ஆயில் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க பொடி. இந்த பொடியை உங்களுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், அப்படியே இருக்கும். இவ்வளவு நமக்கு தேவையில்லை. எங்கெங்கே நிறைய முடிகள் இருக்கோ அங்கே தான் நம்ம இதை வந்து யூஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து கடுகு ஆயில் மட்டும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வேறு எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாங்க. உங்களுக்கு கடுகு ஆயில் இல்லைன்னா நீங்கள் கோகோனட் ஆயில் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அதனால் ஒன்றுமே இல்லை. இருக்கிற ஆயிலை யூஸ் பண்ணிக்கோங்க. முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது இந்த கடுகு ஆயில். அப்படி கடுகு ஆயில் இல்லைன்னா கோகோனட் ஆயில் தாராளமாக பயன்படுத்திக்கோங்க. பாருங்க ஹேர் டை எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு போகவே வேண்டாம். உங்களுக்கு ஹேர் டை அங்கங்கே அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது, அங்கங்கே நிறைய முடிகள் தெரியுது அப்படின்னா இந்த பொடி மட்டும் போதும். கொஞ்சோண்டு எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் கையில் எடுத்து அப்படி லைட்டாக அப்படி இது பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே அங்கங்கே முடி வெள்ளை முடி இருக்கோ அங்கே அப்ளை பண்ணிக்கலாம். சுத்தமாக தெரியாது. முக்கால்வாசி முன்னெற்றி பகுதியில் தான் நமக்கு தெரியும். ஏன்னா வலிச்சு சீவும் போது நல்லா அந்த வெள்ளை முடியெல்லாம் தெரியும். அந்த இடத்துல நீங்கள் டச்சப் பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் போட்டால் கூட ஒரு சிலர் நினைக்கலாம் நம்ம முகத்துலலாம் வலியுமோ அப்படின்ட்டு நினைக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் கடுகு ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னா வலியாது. இது வந்து யூஸ் பண்ணிங்கன்னா சுத்தமாகவே அந்த மாதிரி எந்த ஃபீலுமே இருக்காது. வேணும்னா நீங்கள் அலோவேரா ஜெல் கூட அதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஹேர் சூப்பரான கன்சிஸ்டன்சியில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது வந்து கொஞ்சோண்டு எடுத்து அப்ளை பண்ணாலே உங்களுக்கு போதுமானது. அதிகம்லாம் அப்ளை பண்ண தேவையே இல்லை. இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போடுங்க. கொஞ்சம் கையில் தொட்டு பார்ப்போம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சுத்தமாக போகாது. நம்ம வாஷ் பண்ணால் கூட இது வந்து போகாதுங்க. நல்லா ஒரு 2-3 தடவை நம்ம ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணால் தான் நம்ம ஹேர்லேருந்து போகும். அந்தளவுக்கு நல்லாவே பிடிக்கும். ஏன்னா நான் இதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அவசரத்துக்கு என்னுடைய நரைமுடிகளை மறைக்கிறதுக்கு இதை தான் நான் அப்ளை பண்ணிகிட்டு இருக்கேன். நல்லா எனக்கு எதுவுமே தெரியாது அந்த அளவுக்கு நரைமுடிகள். வாஷ் பண்ணால் கொஞ்சம் போக தான் செய்யும். அதுக்கப்புறம் மேற்கொண்டு மேற்கொண்டு நம்ம அப்ளை பண்ணிவிட்டு ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு இருக்கும்போது நல்ல ரிசல்ட் இருக்கும். டோட்டலாகவே முடி வந்து நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் மறந்துடாமல் ஒரு லைக் பண்ணி போட்டுருங்க. Thank you friends. See you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.